நாம் இன்ஹேலரை பயன்படுத்தும் போது அதில் இருக்கும் மருந்து நுரையீரலின் ஆழமான பகுதிக்கு செல்ல வேண்டும். அதாவது அது வேலை செய்ய வேண்டிய இடத்திற்கு செல்ல வேண்டும். உங்கள் இன்ஹேலர் இந்த வடிவத்தில் இருந்தால் மருந்து இன்ஹேலரிலிருந்து மணிக்கு எழுபது மைல் வேகத்தில் வெளியேறும். மருந்து சிறு சுவாச குழாய்களின் மூலம் முடுக்கு மற்றும் ஆழம் வரை சென்றடைய வேண்டும். மருந்து வெளியேறும் வேகத்தை கட்டுப்படுத்த மற்றும் மருந்து சிறு சுவாச குழாய்களின் ஆழத்துக்கு சென்று அஸ்மாவை மூடியை கழற்றவும். இன்ஹேலர் நன்றாய் குலுக்கவும். அதை ஸ்பேசரில் பொருத்தவும். மெதுவாக அதிலிருந்து காற்றை வெளிப்படுத்தவும். நன்றாக வாய்க்குள் வைத்து சீல் செய்யவும். இன்ஹேலரை அழுத்தவும். மெதுவாகவும் ஆழமாகவும் ஐந்துக்கு பத்து முறை மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடவும். மேலும் ஒரு பஃப் தேவைப்பட்டால் இந்த படிகளை மீண்டும் செய்யவும். இன்ஹேலரை எப்படி சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று உங்களுக்கு தெரியவில்லை என்றால் அஸ்மா உதவிக்குழு அல்லது மருந்தாளரின் உதவியை நாடவும்.